Hey guys, this is Sindhuja sithick. அந்த Sindhuja சித்திக்னு சொல்கிற நிலமையில கூட நான் இல்லை. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதெல்லாம் கிடையாது. முடிஞ்சால் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்கேம்ல நான் மாட்டிக்கிட்டேன். என்ன மாதிரி வேற யாரும் மாட்டாமல் இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம். இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம், எப்படி செருப்பால் அடிக்கலாமான்ற அளவுக்கு எனக்கெல்லாம் கடுப்பாகுது. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. எனக்கு இப்படி எனக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு. எனக்கு காலையில் இந்த பார்சலை வந்து 2249 ரூபாய் இன்னைக்கு நான் ஏமாந்துருக்கேன். எனக்கு ரிசீவ் ஆனதை மட்டும் நீங்கள் பாருங்களேன், அப்படியே கொலை வெறி ஆகுது எனக்கு. பாருங்க, தெரியுதா? வெறும் ஒரு ட்ரௌசர், அதுவும் கிழிஞ்ச ட்ரௌசர், பேண்ட்லேருந்து வெட்டி எடுத்த துணி. அப்புறம் இதை பாருங்க, கிழிஞ்சது பார்த்தீங்களா? கிழிஞ்ச கை வந்து கிழிஞ்ச ஒரு இது, ஒத்த கை மட்டும். அப்புறம் இது எல்லாமே அப்படியே பழைய குப்பையில போடுற துணிகள். உங்களுக்கு வீடியோல பார்க்க எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. குப்பையில போடுற மாதிரி இருக்கிற துணிகள் அப்படியே இப்படி இப்படி லைட்டா அப்படின்னா கிழிஞ்சிரும். அந்த மாதிரி துணிகள் இப்படி பேக் பண்ணி எனக்கு ரெண்டு இதை வந்து டெலிவரி பண்ணியாச்சு. இன்னைக்கு நடந்த ஸ்டோரி என்னன்னா, 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு இது வந்து டெலிவரி பார்ட்னர் டெலிவரி லிமிடெட் இந்த அதில் கொடுத்துருக்கேன் பாருங்க, இவங்க தான் அந்த இதில் டெலிவரி பார்ட்னர். அப்போ எனக்கு கால் வருது. அப்போ நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், என் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அதனால என்னால் வாங்க முடியல. நான் வந்து இல்லைங்க கேன்சல் பண்ணிடுங்க அப்படிங்கிறேன். உடனே அவங்க வந்துட்டு ஓகேங்க கேன்சல் பண்ணிடுறோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வந்திருக்கு பார்த்துக்கோங்க. நாங்கள் சரி கேன்சல் பண்ணிடுங்கண்ணா அப்படின்ட்டேன். சரின்னு வச்சுட்டாங்க. மறுபடியும் திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சா, இது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு அதே கால் வந்தது எனக்கு. நான் எங்க ஆல்ரெடி தான் கேன்சல் பண்ணிட்டேனேங்க. இல்லைங்க நாங்கள் கேன்சல் பண்ணலை, வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. சரிங்க கொண்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டும் வீட்டில் தான் இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் தான் போய் பேக்கேஜை வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. வாங்கியாச்சு. வாங்கின உடனே நான் வெளியே வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா இந்த கேவலமான ட்ரெஸ்ஸுக்கள் வந்து இந்த குப்பையில் போடுற ட்ரெஸ்ஸுக்களை வந்து போட்டிருக்காங்க, போட்டு அடைச்சிருக்காங்க. நான் வெளியே வச்சே ஓப்பன் பண்ணதுனால 2 நிமிஷம் இப்படி போன அந்த டெலிவரி பண்ண பையனை, தம்பி இங்கே வாப்பா, ஸ்கேமா இருக்குப்பா, இப்படி குப்பைகளை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்கப்பா, குப்பைகளாக இருக்குப்பா, எனக்கு வந்து நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அவங்க ஆர்டர்ன்னு சொல்லி நீ ரிட்டர்ன் போட்டு விட்டுருப்பா, அமௌண்ட்டை கொடுப்பான்னு கேட்டேன். அவ்வளவுதான். அமௌண்ட்டை கொடுனதுக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. டெலிவரி பார்ட்னர் பேசின பேச்சு, அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, நீங்க யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க கிட்ட கேளுங்க, நாங்க ஏன் கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்ப நான் உன்னோட QR கோடுக்கு தானப்பா ஸ்கேன் பண்ணி அனுப்புனேன், நீ தானப்பா இப்ப இது பண்ணணும், இல்லைன்னா உங்க மேனேஜர் யார் நம்பராவது கொடுங்க அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தன் நம்பர் கொடுத்தாங்க, ஹரின்னு ஒருத்தன் நம்பர் கொடுத்தாங்க. நம்பர் எனக்கு கொடுக்கல, அவன் போன்ல இருந்தே ஃபோன் போட்டு கொடுத்தான். அவன் என்கிட்ட பேசுறான், நான் சொல்றேன் எனக்கு என்ன ஆதங்கம்னு கேளுங்களேன். கொடுக்குறேன், கொடுத்த 2 நிமிஷத்துல நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது ஸ்கேம்னு. எங்க என் காசை கொடுத்துருங்க, இது ஸ்கேமா இருக்குன்னா கொடுக்க முடியாது, நாங்க இப்படி பண்ண மாட்டோம், தரமாட்டோம். அந்த ஹரிங்கிறவன் பேசுறான் என்கிட்ட போன்ல.
லைக் நான் சொல்கிறேன், எங்க இப்படி வந்து எனக்கு இப்படி ஏமாத்திருக்கீங்க, ஸ்டில் இது என்னங்க, நீங்கள் ஒரு டெலிவரி பார்ட்னர் தானே, நீங்கள் இல்லைன்னா விசாரிச்சிருக்கணும். நானுமே வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறது தப்பு தான். அவங்களுக்கு வேலிடான பாயிண்ட் என்னன்னா, ஒரே வேலிடான பாயிண்ட் தான். நீங்கள் மீஷோவில் ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட கேட்பீங்களா, மீஷோட்ட கேட்பீங்களா? நீங்கள் அமேசானில் ஆர்டர் போட்டிங்கன்னா எங்ககிட்ட கேட்பீங்களா, அமேசானில் கேட்பீங்களா? அப்படி யார் நீங்கள் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க. நான் மீஷோவில் வாங்கினேன்னா, நான் வந்து இப்போ டெலிவரி வந்து டோர் ஸ்டெப்பில் நான் சிஓடி வாங்கிக்கிறேன்னா, நான் QR கோடை வந்து டோர் ஸ்டெப்லேயே ஸ்கேன் பண்ணி அனுப்பிடுவேன். நான் டேரெக்டாக யாருக்கு அனுப்புவேன்? மீஷோக்கே அனுப்பிடுவேன், இல்லை அமேசானுக்கே அனுப்பிடுவேன். அப்போ நான் அவன்கிட்ட கேட்பேன். இப்போ நான் யாருக்கு அனுப்பியிருக்கேன்? இந்த உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்க, டெலிவரி லிமிடெட் அப்படின்னு இவனோட ஆப்புக்கு தான் அனுப்பியிருக்கேன். அப்போ இவன்கிட்ட தானே கேட்பேன். கொடுத்து 2 நிமிஷம் கூட ஆகல அமௌண்ட். இது வந்து இவ்வளோ ப்ரெஷராக பேசணுமானா எனக்கு காலையிலேயே இப்படி ஒன்று ஏமாந்துடுறோன்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஏன் என்னங்க இது, நம்ம மேலே தப்பா இல்லை அவனுங்க மேலே தப்பா? எல்லாத்த விட எனக்கு என்ன ப்ரெஷர்னா, அவன் கிட்ட பேசும்போது அவன் சொல்றான், யார்கிட்ட வேணாலும் போய் நான் சொல்றேன், இல்லைன்னா கேஸ் ஃபைல் பண்ணிடுவேன் அப்படிங்கிறேன். உடனே சொல்றாங்க, யார்கிட்ட வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அனுப்புனது என்னோட இதுக்கே ஃபர்ஸ்ட் என்ன சொன்னான்னா எனக்கு இதுக்கே வரல, குர்த்தி கிளாத்திங் பேஜுக்கே டைரக்டா நீங்க அனுப்பியிருக்கீங்கன்னா. அதுக்கப்புறம் நான் வந்து ஜிபேல எடுத்து இல்லைங்க உங்க குலத்துக்கு தாங்க அனுப்பியிருக்கேன் அப்படின்னோடனே, ஆமா ஆனா இது ஒரு பெரிய நெட்ஒர்க்கு, இதுல இருந்து திரும்பலாம் உங்களுக்கு கிடைக்காது, நீங்க என்ன பண்ணுமோ பண்ணுங்க. நாங்க ஸ்டில் என் ஹஸ்பண்ட் வந்து இங்க பெரிஷன் பிளாசா பக்கத்துல தான் அவங்க ஆஃபீஸ் இருந்தது, தூத்துக்குடியில பெரிஷன் பிளாசா பக்கத்துல தான் அவங்க ஆஃபீஸ் இருந்தது. அங்கேயே போயிட்டாங்க. அங்க அவன் பேசின டோன் வந்து ஒரு ட்ரிகரிங் டோன் தான், ட்ரிகர் பண்ற மாதிரி, வாங்க பாத்துக்கலாம் இப்படி. ஒருத்தவங்க ஏமாந்து நிக்கிறோம், உன்ன மாதிரி ஒரு சக மனுஷன் தானே நானும், உன் மேல தப்பே நீ இல்லாமே இருக்கட்டுமே, நீ பேசுற டோன் ஒண்ணு இருக்குல்ல, வாங்க பாத்துக்கலாம். இங்க வெளியே வந்து நிக்கிற அந்த டெலிவரி பையன், என் ஹஸ்பண்ட் இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, என்னங்க இது இப்படி ஏமாத்திருக்காங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. வெளியே நின்று தலையை தலையை ஆட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நான் இங்க இருந்து கேட்கிறேன், என்னப்பா உனக்கு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்கிறேன். நாங்க இங்க எங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம், அது என்ன உனக்கு ஒரு நக்கல்? ஒருத்தங்க நான் ஒரு என்னடா இது 3 நிமிஷத்துல கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதுல உனக்கு ஒரு நக்கல், வாங்க பாத்துக்கலாம். ஏன்னா அவனுங்க பல பஞ்சாயத்து இப்படி பாத்துட்டானுங்க. நான் என்ன கேக்குறேன், நீ வந்து 4 மணிக்கு நான் ஒரு 2:30க்கு இந்த பார்சலை வாங்கியிருப்பேனே வைங்களேன், ஒரு 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நீ கணக்கு எப்போ முடிப்ப? கம்ப்ளீட்டா முடிச்சு நீ அவனுக்கு பேமெண்ட் அனுப்பணும்ல, அதுக்கு முன்னாடியே நான் அவனை பிடிச்சிட்டேன்ல, ஏன் நீ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க ஆர்டர்ன்னு சொல்லியிருக்கலாமே, அதை ஏன் நீ சொல்ல மாட்டேங்கிற? நீ வாங்கி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, உனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை கொடுக்க தான் போறாங்க, முடிஞ்சு போச்சு. உனக்கு என்ன அப்படி ஒரு இது? அப்படி ஒருத்தங்களை ஏமாத்தி இந்த 2300 ரூபாயில நீ என்ன வாழ்ந்துட போற? இதெல்லாம் என்ன பொழப்பு? இதெல்லாம் என்ன ஒரு கேவலமான பொழப்புன்னே எனக்கு தெரியல. ஒரு மனுஷனுக்கு மனுஷன், ஆஹா, இந்த உலகத்துல அப்படி எதிர்பார்க்கவே கூடாது போல. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாங்களுமே போலீஸ் ஸ்டேஷன்ல மூவ் பண்றதுக்கு கேட்டோம். உடனே இப்போ எஸ்ஐட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நம்ம சைபர் கிரைம் கேஸ் போடலாம் அப்படின்னாங்க. ஸ்டில் வந்துட்டு யாருமே நமக்கு வந்து கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. 2300 ரூபாய்க்கு கேஸ் எடுப்பாங்களா வைப்பாங்களா அதை வாங்கி கொடுப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அது வாங்கியே கொடுக்கலனாலுமே ஒரு பயமாவது வர வேண்டாமா? இப்படி நம்ம ஒரு ஸ்கேமை டெலிவரி பண்ணுறோம், எத்தனை பேர் ஏமாறுவாங்கன்ற ஒரு பயத்தையாவது நம்ம கிரியேட் பண்ணணும்ல நம்ம சைடு இருந்து. அதுதான் என்னோட மெயின் ஃபோக்கஸாக இருந்தது. வீடியோவில் கூட நிறைய பேர் சொல்லலாம் டெலிவரி பார்ட்னருக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. ஏன்னா நான் வந்து எஸ்பிஐ வர போயாச்சு, எஸ்பிஐ வர போய் இது ஏதாவது பிளாக் பண்ண முடியுமா? இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது எனக்கு வந்து சும்மா உங்களுக்கு ஒரு நாலேஜுக்கு தான் சொல்கிறேன். நம்ம வந்து ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே தேர்ட் பார்ட்டி ஆப் தான். இதுலேருந்து நம்ம ஒரு ஸ்கேமில் மாட்டணும்னு நினச்சிக்கோங்களேன், அவங்கக்கிட்ட பேமெண்ட் கூட நம்மளால ஹோல்ட் பண்ண முடியல. இதே நீங்கள் எஸ்பிஐ யூஸராக இருக்கீங்கன்னா SBI user, YONO SBI app நமக்கு இருக்கும், அதுலேருந்துலாம் நம்ம பேமெண்ட் பண்ணோம்னா நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கலாம் அந்த பேமெண்ட்டை. அவங்களுக்கே போயிருந்தாலுமே இந்த பேமெண்ட் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுங்க, இப்படி வந்து ஸ்கேம் ஆயிட்டாங்கன்னு ஏதாவது சொல்லலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக எங்கே போய் கேட்டாலும் நீங்கள் தேர்ட் பார்ட்டி ஆப்லேருந்து பண்ணியிருக்கீங்க, யூபிஐடி எப்படினாலும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கம்ப்ளீட்டாக யாருக்கு நம்ம பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், எங்கே போய் கேட்டாலும் அங்கே நான் ஆஃபீஸில் போய் என் ஹஸ்பண்ட் கேட்காங்க, நாங்களாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஓனர் தான் பார்க்கணும். அப்போ ஓனர் யாருங்க அதை சொல்லுங்க அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கே தெரியாது. அப்போ சம்பளம் யார்ட்டங்க வாங்குறீங்க, எங்கள் அக்கௌண்ட்டுக்கு தானாக வந்துடும். இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் நாங்கள் கேட்டோம். குர்த்தி கிளாத்திங் பேஜ் இந்த கொடுத்துருப்பாங்க, இந்த வெப்சைட்டை பார்த்தா யாராவது ஸ்கேம்னு நம்புவீங்களா? அந்த அளவுக்கு பண்ணுறான். நான் உடனே என்ன பண்ணேன், சரி நம்ம மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் போட்டு விடுவோம், இதே டெலிவரி பார்ட்னர் கொண்டு போய் திரிஞ்சு டெலிவரி பண்ணிட்டு வாங்காம இருந்தோம்னா அவனுக்கு நட்டம்தான்ல, போட்டு விடுறதுக்கு ஒரு காசு அவன் போட்டு தானே விடணும். ஒரு ஆர்டர் போட்டு விட்றான்னா அதுக்கு வந்து ஒரு 100 ரூபா கூட சொல்லுங்களேன், பே பண்ணி தானே போட்டு விட்றான், அதாவது போய் தொலையிட்டோம் அவனுக்கு அப்படின்றதுக்காக நான் மறுபடியும் ஆர்டர் போட போகிறேன் அந்த பேஜில். ஒரு தடவை வாங்கிட்டோம்ல, ஏமாந்துட்டோம்ல, அவனுக்கு தான் தெரியும்ல அவன் ஏமாத்தலாம். இந்த கிழிஞ்ச துணி, இந்த இத்து போன செத்து போன துணியை நம்ம மறுபடியும் யாராவது ஆர்டர் போடுவோமா? என்னோட நம்பர் ஒரு தடவை ரெஜிஸ்டர் ஆகி ஆர்டர் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சிஓடி அடுத்து கேன்சல் ஆயிடுது. அதுக்கடுத்து நான் ஆர்டர் போடணும்னா நான் வந்து ப்ரீபே பண்ணணும். எவ்வளோ ஒரு மூளை பாருங்க இவனுங்களுக்கெல்லாம் மூளை. நம்மெல்லாம் எப்படி வந்துட்டு சும்மா வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றதையும் இந்த மாதிரி வெப்சைட்லையும் ஆர்டர் போட்டு ஏமாறணும். நம்மள்கிட்ட ஏன் ஒருத்தர்கிட்ட 2000 ரூபானே வச்சுக்கோங்க, இதை மாதிரி 5 பேர்கிட்ட வாங்கிட்டோம்னா, 6 பேர்கிட்ட வாங்கிட்டோம்னா, 7 பேர்கிட்ட வாங்கிக்கிட்டோம்னா, 10 பேர்கிட்ட வாங்கிட்டோம்னா அவனுக்கு ஆச்சுல. ஒருத்தன் போய் ஒரு வேலையில போய் நின்னானா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறவனுக்கு 500 ரூபாய், 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் கிடைக்குது. இவனுக்கு நோகாம உட்கார்ந்த இடத்துல வந்து 2250 ரூபாய் வாங்கிடுவான். இப்ப எவ்வளோ ஒரு இதான ஸ்கேம் பாருங்களேன். இதுக்கு வந்து இந்த டெலிவரி பார்ட்னர்ஸுமே சப்போர்ட் தான். ஏன் இவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது, எத்தனை பேருக்கு டெலிவரி பண்ணியிருப்பானுங்க, இது கூடவா தெரியாம இருக்கும் இவனுங்களுக்கு? தெரிஞ்சே தான் எல்லாரும் பண்றான். அதை கேட்டாலும் ப்ராப்பராக நம்ம ஆன்சருக்கு நமக்கு எந்த இதுவுமே கிடைக்கல. இப்போ நான் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல, என்ன சில பேர் வந்து சொல்லலாம், சில பேர் வந்து நீ ஏமா அதில் போய் ஆர்டர் போட்ட, நம்பி தான் ஆர்டர் போட்டேன், நம்பி தானே போடுறோம். இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுது. இது எதுக்கு நான் மெயினாக வீடியோவாக போடுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த வீடியோ போய் வியூஸ் ஆகி பல லட்சங்கள் ஃபாலோவர்ஸ் வந்து நான் ஒன்றும் கோடி கோடியாக கெட்ட போகிறதோ இல்லை 2300 ரூபா போனது காசு வரப்போதோ அதுக்காகலாம் கிடையாது. என்ன மாதிரி எத்தனை பேர் ஏமாறுவாங்க. அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகழகாக இருக்கிறதுனால நம்மளாம் ஏமாந்துருவோம். என்னடா இது பரவாயில்ல நல்ல பேஜாக தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி ஏமாந்துடுறோம். உண்மையான பேஜுக்கெல்லாம் உண்மையான பேஜ் நிறைய இருக்குது, இல்லைன்னா போய் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு குர்த்தி வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வாங்கினேன். அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது, ஃபிட் எல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருந்தது. உண்மையானவங்களும் இருக்காங்க. இப்படி நம்ம போடுறதுனால உண்மையானவங்க கிட்ட போய் ஆர்டர் போட கூட பயமாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் குழந்தை இப்போ இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், ஏதாவது ஒன்று லைஃப்பில் சாதிக்கணும்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட்டு சூஸ் பண்ணுற பிளாட்ஃபார்ம் வந்து ஆன்லைனாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தையும் பார்த்துக்கலாம், ஹஸ்பண்டை பார்த்துக்கலாம். ஏன்னா நானே வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது ஒன்றும் பேஷனாக வந்துட்டு இது என்னோட பேஷனுங்க, வீடியோ போடணுங்க, என்ன நான் ஃப்ரேம் ஆகணுங்க அப்படிலாம் கிடையாது. சும்மா இருக்கிறதுக்கே ஏதோ ஒன்று பண்ணுறோம், இதுலேருந்து ஒரு ஏர்னிங்ஸ் நமக்கு வருது, இது ஒரு பிளாட்ஃபார்ம், ஏர்னிங் பிளாட்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா குழந்தைய வச்சிருக்கோம், வெளியெல்லாம் போய் நம்ம என்னத்தை ஏர்ன் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி தான் சூஸ் பண்ணேன். என்ன மாதிரி நிறைய பேர் சூஸ் பண்ணியிருப்பாங்க இதே மாதிரி. இது மாதிரி இப்போ பிஸ்னஸ், ஆன்லைன் பிஸ்னஸும் அதை மாதிரி தான் சூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எப்படி ஒரு தடக்கெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் கிடக்கானுங்க பாருங்க எச்சைங்க. இந்த எச்சங்களால நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கடுத்து நானாவே இருக்கேன், என்ன பண்ணுவேன், ஐயோ இனிமேல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லலாம் ஆர்டரே போடக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது, இவனுங்களால எல்லார் பொழப்பும் கெட்டு போகுதா? என்ன புத்தி, என்ன கேவலமான புத்தி. இந்த மாதிரி நீ சோத்தை தின்னு நீலாம் உடம்ப வளர்த்து என்ன பண்ண போற? இந்த மாதிரி நீ சோத்தை தின்னு உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அதெல்லாம் உடம்புல ஒட்டுமா உனக்கு? எவ்வளோ வயித்தெரிச்சல் உடுமா உன்னை சும்மா? எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு என் சொந்த பந்தங்களே வந்துட்டு நினைப்பாங்க, என்னடா இது இதெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்கன்னு. எனக்கு இது வீடியோ போடணும்னு இல்லை, எனக்கு அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ ஆத்திரம். எனக்கு இன்னைக்கு இந்த மதியம் நடந்ததுலேருந்து என்னால் இதுலேருந்து வெளியவே வர முடியல. என்னடா 3 நிமிஷத்துக்குள்ள நம்மளை வந்து கம்ப்ளீட்டாக ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி கேவலமாக ஒரு ட்ரெஸ் இல்லாமல் ஒரு கலர் மாறி இருக்கு, இதுனா பரவாயில்லைங்க. பாருங்களேன், எனக்கு அப்படியே பார்க்க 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 வெறியா வருதுங்க. பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. இதை நம்ம ரிசீவ் பண்ண உடனே ஒரு 1800 ரூபாய்க்கு ஒரு குர்த்தி ஆர்டர் பண்ணி இப்படி கேவலமாலாம் ரிசீவ் பண்ணோம்னா எவ்வளோ ஆத்திரமா இருக்கு தெரியுமா எனக்கு. அவ்வளோ ஆத்திரமா இருக்கு எனக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின காசு நம்ம இப்படி கொண்டு ஏமாறுறமே அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஆத்திரம். ஏமாலே எனக்கு கடுப்பாகுது, என்னடா இது இப்படி போய் ஆர்டர் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேங்க, அதனால எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டே இருக்கு. கம்ப்ளீட்டாக எனக்கு ப்ரெஷராக இருக்குது. எனக்கு என்னால் வந்து டாலரேட் பண்ணவே முடியல நம்ம ஏமாந்துட்டோங்கிறத. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பார்த்தா அட்லீஸ்ட் வந்து பண்ணாமல் இருப்பாங்க. அந்த வெப்சைட்டே நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இது ஒன்று மட்டும் பண்ணுங்கள். ஹெல்ப்பெல்லாம் கிடையாது, இவனுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். அப்படி பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா இவனோட வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள், சிஓடி கொடுங்க, அதை கேன்சல் பண்ணுங்கள்.
இப்படி பண்ணாதான் இவனுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். அடுத்து கொடுத்து ஐயையோ நம்ம 100 ரூபா 200 ரூபா போகுண்டான்ற பயத்தில் பேசாட்டுக்கு பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. இல்லைன்னா இவனுக்கு வாயே அடங்கவே அடங்காது, இப்படியே தான் திரிவானுங்க. டெலிவரி பார்ட்னர் உடனே என்ன பண்ணுவான், இது உங்கள் ப்ராடக்ட் என்னங்க கேன்சல் ஆகிட்டே இருக்கு, உங்க கூட எடுக்க மாட்டேன்மா. இந்த மாதிரி தான் இவங்களை தவிர்த்து எறிய முடியுமே தவிர்த்து சைபர் கிரைமு, எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ணவும் முடியாது. அவனுங்க அதுக்கு அசரவும் மாட்டானுங்க. ஏன்னா எல்லாவனுக்கும் தெரியும், 2000 ரூபாய்க்கு இவங்க போய் நின்று 2000 ரூபாய்க்கு நின்று 10,000 செலவு பண்ணுவோமா நம்ம? கண்டிப்பாக கிடையாது. அதனால அவனுங்களுக்கு நல்லா தெரியுது. சூப்பர் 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 சூப்பராக பண்ணுறானுங்க. இவனுங்களுக்கு புத்தி வரணும், இவனுங்களே இவனுங்க ஓடணும்னா இதை தான் நம்ம பண்ண முடியும். என் சைடு இருந்து நான் பண்ணுவேன். 10 நம்பர் இருந்தாலும் எல்லா நம்பர்ல இருந்தும் ஆர்டர் போடுவேன். அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுவேன். வந்து திரிஞ்சு ஆர்டரை கொடுத்துட்டு போட்டும், அப்பதான் தெரியும் ஸ்கேம்ல மாட்டும் போது எப்படி சிரிக்க தெரியுது, எப்படி வந்து ஸ்கேம்ல வந்து வர்ற 2000 3000 இது பண்ண தெரியுது. நீ எப்படினாலும் டெலிவரி பார்ட்னருக்கு ஒரு காசு கொடுத்ததால போடுவேன், அந்த காசு உனக்கு நட்டமானதான் தெரியும். ஏமாந்துட்டேன், என் வலி பெரிய வலி. ஏமாத்துறவனை ஏமாத்துறோம்னா அதை விட அவனுக்கு பெரிய வலி. என்னடா நம்மளே பெரிய ஏமாத்துக்காரன், நம்மளே இப்படிலாம் பண்றாங்கிறது வலி. அந்த வலி உனக்கு கொடுத்தாதான் உனக்கெல்லாம் தெரியும். உன்கிட்ட உட்காந்து வீடியோ போட்டு நான் இதை கண்டிப்பாக பண்ணுவேன். சப்போஸ் யாராவது ஒருத்தர் இப்படி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் வந்து ஆன்லைனில் அதிகமாக ஆர்டர் போடுவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஆர்டர் போடலான்னு தோணிடும், அதுக்கப்புறம் தான் இப்படி இதாக இருக்குன்னு தெரியும். Anyway, thank you so much. இந்த வீடியோவை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.